தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி பொழுதுபோக்குத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு கோடி இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை ஈர்த்துள்ளது. சவுதி அரேபியாவின் பொழுதுபோக்குத்துறை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெற்றுள்ளது. இந்த ஆண்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், வழங்கப்பட்ட உரிமங்கள் ஆகியவை அதிகரித்ததுடன் பார்வையாளர்களின் வருகையும் உயர்ந்துள்ளது. மொத்தம் ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் பேர் பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதாக பொது பொழுதுபோக்கு ஆணையம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளின் அடிப்படையில் இந்த காலாண்டில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பது உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் நேரடி கலை நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு மையங்கள், கலைத்திறன் சார்ந்த செயல்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு இந்த உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தரநிலைகளுக்கு இணங்க செயல்படுவதை உறுதிப்படுத்தும் நோக்கில் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுப் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த அறிக்கையின்படி உரிமம் பெற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் தொன்னூற்று மூன்று சதவிகிதம் பதிவாகியுள்ளது. உயர்தரமான மற்றும் தொழில்முறை பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்கும் நோக்கில் ஜிஇஏ மொத்தம் இருநூற்று மூன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், அறுநூற்று எழுபத்தி இரண்டு பொழுதுபோக்கு மையங்கள் மற்றும் பதிமூன்று தீம் பார்க்குகள் ஆகியவற்றை மதிப்பீடு செய்துள்ளது. இது சவுதி அரேபியாவின் விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளுடன் இணைந்துள்ளதாகவும் ஆணையம் தெரிவித்துள்ளது.